வணக்கம் நேயர்களே. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு கட்சி இருக்குது. அதாவது தற்குறிகளுக்குன்னே ஒரு கட்சி. அந்த கட்சியில் உள்ள தொண்டர்கள்லாம் பார்த்தா எல்லோரும் என்ன சொல்லுவாங்கன்னா, தற்குறி கூட்டம் தற்குறி கூட்டம்பாங்க. விஜயோட கட்சி தான். விஜயை பெரிய தற்குறிம்பாங்க. இப்போ அது சம்மந்தமாக தான் விஜய் ஒரு கூட்டத்தில் பேசியிருக்கான். என்ன பேசியிருக்கான்னா, சும்மா தற்குறி தற்குறின்னு எப்போ பார்த்தாலும், அதாவது அவருக்கு எரிச்சலாக அவர் தான் தற்குறின்னு சொல்கிறது. தற்குறியை பார்த்தா, முட்டாப்படலை பார்த்தா அதான் சொல்லுவாங்க, அறிவாளியை பார்த்தா அறிவாளின்னு தான் சொல்லுவாங்க. அதை எப்படி அவன் மாத்துறான் பாருங்க. அவன் கட்சிக்காரனை பார்த்து தற்குறின்னு சொன்னதுக்கு, அந்த தற்குறி கிட்ட தானே இவ்வளோ நாளாக ஓட்டு வாங்குனீங்க, அப்போ நீங்கள் அப்படிங்கிறான். அதாவது திமுக காரன் வந்து தற்குறியா, தற்குறி மக்கள்கிட்ட தான் ஓட்டு வாங்கினாராம், தற்குறி மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கி தான் சிஎம் ஆனாராம் மு க ஸ்டாலின். இதைத்தான் சொல்ல வரான். இன்னொன்று என்ன சொல்ல வரான் அப்படின்னா, அவனுடைய கட்சிக்காரங்க ஆதரவாளர்களை வந்து தற்கொலைன்னு சொல்கிறாமா, அந்த மக்கள் தான் ஓட்டு போட்டாங்களாம். அப்போ என்ன சொல்ல வரான், அந்த ஒன்றே முக்கால் கோடி பேர் இப்போ இவனுக்கு ஆதரவாக இருக்காங்களாம், அவங்கள பார்த்து தற்கொலைன்னு சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்ல வரான். ஏண்டா முட்டாப்பில், உனக்கெல்லாம் எவனாவது ஓட்டு போடுவானா? ஆ, அதுவும் அந்த ஒன்றே முக்கால் கோடி பேர் திமுககாரன் இப்போ உன்கிட்ட இருக்காங்கிற மாதிரி பேசுறிய, உனக்கெல்லாம் ஓட்டு போடுவானா முதல்ல திமுககாரன்? ஆ, நீ தற்கொலைத்தனமாக பேசுனா உன்னை தற்கொலைன்னு தான் சொல்லுவாங்க, வேற என்ன சொல்லுவாங்க? என்ன அவனுக்கு ஒரு எண்ணம், என்ன எண்ணம் பார்த்தீங்களா, திமுககாரங்களே வந்து ஸ்டாலினுக்கு எதிராக வந்து நம்ம கட்சி, அதாவது நமக்கு ஆதரவு தெரிவிக்காங்க அப்படின்னு சொல்ல வரான். ஆ, எவ்வளோ பெரிய பேராசை பார்த்தீங்களா அவனுக்கு. அவன் பேசுகிறதுக்கு, அவன் பேசுகிற அரசியலுக்கு, அவன் பேசுகிற தற்குறித்தனமான அந்த மேடையில் பேசுகிறதுக்கெல்லாம் அவன் கட்சிக்காரனை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாதி பேர் கலண்டு போயிடுவானுங்க. அந்த அறிவு அவனுக்கு இருக்க மாட்டேங்கி. இவன் திமுககாரன் அவன்கிட்ட இருக்கிற மாதிரியே பேசுகிறான் பார்த்தீங்களா. இதனால தான் சொல்கிறோம், நீ ஒரு தற்குறி, உன் பின்னாடி வர்றவன் தற்குறி.